வணக்கம். இன்னைக்கு வேலைக்கு போனது பார்த்தீங்கன்னா தாராபுரம் போர்க்குழிக்கிலிருந்து எத்தனை வேர், மரத்தோட வேர் எத்தனை வருதுன்னு பாருங்க.
அப்படியே பிடிச்சிக்கோ.
இன்றைக்கி வேலைக்கு போனது பார்த்திங்கன்னா பாருங்க, கம்பரசர் ரோஸு பூரா பக்கத்தில் மரம் இருந்துங்காட்டி அந்த மரத்தோட வேர் பூரா இறங்கி எல்லாம் அப்படியே சுற்றி பிடிச்சிருச்சு.
அப்படியே விட்றோம். எல்லாம் மடங்கிட்டு
அவங்க இழுத்துருக்குறாங்க ஓசை கொஞ்சம் வந்துட்டு அந்த வேர் பூரா அப்படியே எல்லாம் ஒன்று சேர்ந்தங்காட்டி மேலே வரல. அப்புறம் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போய் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஓரளவுக்கு வேர் எடுத்த உடனேயே ஓஸ் பூரா மேலே வந்துடுச்சு. அப்புறம் மறுபடியும் போரை சுத்தம் பண்ணணும்ல, அதனால் வந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா நம்ம டூல்ஸ் விட்டு போரில் கிளியர் வண்டி மறுபடியும் ஓஸ் இறக்கி கொடுக்குற மாதிரி எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்தோம். பாருங்கள், மறுபடியும் வந்து வேர் எடுத்தோம். வேர் பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம கொக்கி விட்டு மறுபடியும் வேர் எடுத்தோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேர் தான் வந்துச்சு பாருங்க. ஓரளவுக்கு இப்போ வேர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு.
எப்படி வருதுன்னு பாரு.
இனி அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்துடுச்சு. இனி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கொக்கி விட்டு வேர் இழுத்தோம்னா
ஓடு சார்.
இந்த மாதிரி சின்ன சின்ன வேர்கள்லாம் நிறைய வந்துட்டே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், மறுபடியும் கொக்கி விட்ருக்குறோம். மறுபடியும் பாருங்க, இந்த வேர் வருது பார்த்திங்களா? இந்த வேர் பார்த்திங்கன்னா அப்படியே சடை மாதிரி ஒரு முப்பது அடி வந்துச்சு பாருங்கள். இந்த வேர் வந்து அப்படியே ஓசை இழுக்கும்போது என்ன ஆகும்னா சுருண்டுக்கு, அப்புறம் வந்து மேலே வராது, ஓஸ் வந்து அப்படியே சுருண்டுரும். அந்த மாதிரி தான் இதுலேயும் சுருண்டுருச்சு பாருங்கள். வேர் பார்த்திங்கன்னா எத்தனை வளர்த்திக்கு தான் வருதுன்னு பாருங்க. ம் அது எல்லாமே அப்படியே வரும். கொடி வேர் எல்லாமே அப்படியே ஒன்று சேர்ந்து பாருங்க எத்தனை வளர்த்திக்கு, கிட்டத்தட்ட இருபது அடிக்கு மேலே வரும் பாருங்க. இது அப்படி இதெல்லாம் அப்படியே சுருண்டுச்சுன்னா ஓசை வந்து மேலே வரக்கூடாது, அப்படியே எல்லாம் சுருண்டுருச்சு. உங்கள் போரில் இந்த மாதிரி ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து நம்பர் போட்டு விட்றோம், கூப்பிடுங்க, நாங்கள் வந்து எடுத்து தரோம்.
பால் வருது பாருண்ணா.
நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பரசர் ரோஸு வேர் இதெல்லாம் சிக்குனது எடுக்கிறது, போர் மோட்ரு உள்ளே கட்டாயி விழுந்துருச்சுன்னா எடுக்கிறது, போர் ஓட்டி இடையில ஏதாச்சும் கல்லுக்கு இது அடைச்சிருந்துச்சுனாவோ மண் அடைச்சிருந்துச்சுனாவோ அது கேசிங் பைப் வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். பாருங்க, இப்போ போர் வந்து போர் கிளியர் வேலை கிளியர் பண்ணி கீழே வரைக்கும் எங்கள் டையை மாட்டி விட்டு பாருங்க, இந்த துதி வேர்களையும் எடுத்தாச்சு.
ஆ பிடிச்சிக்கோ.
இன்றைக்கி வந்து இந்த போர் இன்றைக்கி போன வேலை வந்து சிறப்பாக முடிஞ்சுது.
ம்.
எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு வேலை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.